அடி என் கரீனா சோப்ரா.
டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற அந்த காலு பார்த்துக்கிட்டே இருக்கலாம்ல. I feel happy. நான் பார்ப்பேன், பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
முடியை கெட்டி கொண்டு வச்சிருந்தா ஆள் வித்தியாசமாக இருக்கா, முடியை கெட்டாமல் அப்படியே பேய் மாதிரி பறக்க விட்டுருந்தா ஆள் வித்தியாசமாக இருக்கா. இன்னும் உள்ளுக்குள்ளே எத்தனை டேலண்ட் வச்சிருக்காளோ.
இது டூ மச், இது டூ டூ மச், எது டூ மச், எதுப்பா சொன்னா இது வந்து கோழி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
சாப்பிட வாடா என்ன சாப்பிட வாடா, உன் ஆசை தீர என்ன நீ சாப்பிட வாடா.
நீதாண்டா புள்ள.
பந்தயத்துக்கு நாங்க வரலாமா?
தாராளமா, இவனை தவிர யார் வேணாலும் வரலாம்.
பின்ன என்னப்பா, அந்த பொண்ணே உங்களை சாப்பிடக்கூடாது, போயிட வேண்டியதானே.
சாப்பிட வாடா என்ன சாப்பிட வாடா.
தோலோட நசுக்கிற முழுங்கு. இன்னைக்கு சாம்பிள் பார்க்காத, ஃபுல் பர்ச்சேஸே பண்ணிரு. லட்சுமி
உன் ஆசை தீர என்ன நீ சாப்பிட நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
வர சொல்லிட்டா.
நான் தூக்கமே வர மாட்டேங்குது இது நினைச்சுனா.
இப்படி ஏத்தி விட்டு ஏத்தி விட்டா கடைசியில என்ன செருப்படி வாங்க வச்சிட்டீங்க. போய் வேற இடத்துல வேலை பாரு.
இறங்கி நான் அச்சா போஸ்ட்மார்ட்டம் பண்ணவே தேவையில்லைடோ.
நான் யார் தெரியுமா? ஊர்ல ஓடுற வழியில ஒத்த கையில நிப்பாட்டினா அது லெஃப்ட் சைடுல.
இந்த பொண்ணு பண்ணுறதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, போக்கிரி படத்தில் வடிவேலு வந்து சுருதியை பார்த்து ஹாய் சுருதி அப்படின்னு கை தூக்குற மாதிரி இருக்குது. இந்த பொண்ணு பண்ணுறதை பார்க்கும்போது நீங்கள் வேணால் பாருங்கள் கை எப்படி வச்சிருக்குன்னு.
கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
கேண்டில் தேடிட்டு இருந்தியா? அந்த லெப்ட்ல இருந்து ரைட்ல ஷார்ப்பா கட் பண்ணி ரொம்ப அழகா பண்ணமா, எக்ஸ்ட்ரா நிறைய பண்ண, கிளி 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 கிழிச்சிட்டு.
எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டா.
வர வர troll வீடியோ மாதிரியே தெரில. நானும் இவனுங்க கூட சேர்ந்து ஒவ்வொரு வீடியோவாக ரசிச்ச மாதிரியே இருக்கு.
இந்த நருட்டோ, ஒன் பீஸ், டீமன்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாங்க.
இதெல்லாம் ஸ்கூல் படிக்கிறப்ப இதெல்லாம் பார்த்தது இல்ல. இப்ப
அட பார்க்கலன்னா நம்மள பூமர்ல சேர்த்து வாங்கி போட்டுருக்கு.
இப்போ யூரினா தண்ணியில கலந்து குடிங்க.
இந்த இடம் தான் தெரியலங்க ஆடாடும். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
ஏண்டா போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
ஏய், அந்த கமெண்ட் பண்றவன் தான் லூசுக்குன்னு நினைச்சா அந்த கமெண்ட்டுக்கு நீ ரீப்ளை பண்றேன்னு சொல்லி அதே பண்ற பாத்தியா, நீ அவனோட முட்டா கூதான் அவன்.
ஐம்பது தலைவர் ரேப் சொன்னா ரேப் பண்ணுவேன், பியத்துங்க சொன்னா பியத்துங்க.
நீ எனக்கு என்ன பண்ணிருக்க சொல்லு? நீ எனக்காக என்ன பண்ணுவ?
வேணா உன்னை தவிர வேற யாரையும் பண்ணாம இருக்கேன்.
என்னடி சொல்ற?
உன்னை தவிர வேற யாரையும் பண்ணாம.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
உனக்காக சமையல் பண்றேன், உனக்காக உன் துணியை துவைக்கேன், உனக்காக உன் காலை அமுக்கி விட்றேன். இதெல்லாம் அந்த காலம். இப்போ பாருங்க, உன்னை தவிர யாரையும் பண்ணாம இருக்கேன். சூப்பரா இருக்கு. நம்ம உலகம் எங்க நோக்கி தான் போயிட்டு இருக்குன்னு தெரியல.
அக்கச்சிலே தெரியுது, நீ ஆளும் சைஸும் ஒரு மாதிரி தெரியுது. நீ நீ இல்ல நீ அந்த வேலை பண்ணாத நீ.
அங்க பாரு,
சூடாகிறதெல்லாம் இருக்கட்டும், கையில கட்டு போட்டோம் நான் டான்ஸா ஆடியே திருவன்னு சொல்லி ஆடுது பாருங்களேன்.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இறுக்கி இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகாடி.
என்னடா இது? வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
போயங்க கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
இந்த சாங்குக்கு மோஸ்ட்லி எல்லா பொண்ணுங்களும் அரைக்குறை ட்ரெஸ்ஸில் தான் reels பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. ஆனாலும் ஒரு சில பொண்ணுங்க இருக்காங்க ஆபாசமே இல்லாமல் reels பண்ணுறதுல. அதில் இந்த ஒரு பொண்ணு.
அவனை இவனை எடுத்ததையெல்லாம் ஆல்பம் பூரா ஒட்டு. ஆனா என்ன எடுத்த போட்டோ மட்டும் லாக்கர்ல வச்சு பூட்டு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
பொசுக்குன்னு எனக்கு சிக்கன போட்டோ வெளியே போச்சுன்னா
என்னடி வாய் பேசுறீங்க நீ? என்னடி பேசுறீங்க? செருப்பா.
ஐயோ தங்கச்சி வேணாம்.
சப்பன அறிவன் ராஜா, சப்பன அறிவன்டா, சப்பு சப்பு சப்பன அறிவன்.
ஆமாண்டா.
உன்னைய பார்க்கும்போது தப்பு பண்ணா சப்புன்னு அரைகிற ஆள் மாதிரியே தெரில, கூட்டு வந்து கிஸ் அடிக்கிற ஆள் மாதிரியே இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப லைட்டா கொஞ்சம் இப்படி போவோம்.
திருக்காடி இருக்கிற அழகுக்கு சீமையில இருந்து தான் மாப்பிள்ளை வருவான்னு சொன்னேன்ல, சீமை துறையே வந்துட்டான் பாரு.
ஏய், உனக்கு என்ன பதினாறு வயசு பருவம் நினைப்பா?
பக்கத்து வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்காங்க, என்ன விட இருபது வயசு ஜாஸ்தி. அவங்களே அப்படி ஸ்டைல் பண்ணும்போது நான் இதெல்லாம் போட்டா என்ன?
நம்ம பசங்க எதுக்கு ஜபிகள் ஜபிகள் ஜபிகள்னு சொல்லி ஜபிகள் பின்னாடியே சுத்துறாங்கன்னு இப்போ தான்ப்பா புரிய வருது.
ஹலோ திவ்யா கலச்சி, நான் கண்டாரோலி கார்த்தி பேசுறேன்.
அடங்கொம்மால.
இந்த எருமை மாடுக்கு கண்டாரோலி கார்த்தின்னு சொல்றது ரொம்ப பெருமையா இருக்கு போல.
போத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
ஓயோ போலான்னு சொன்னீங்கள, எங்க ஆயாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, என்ன பண்றது?
இந்த பனை மரம் பனை மரம் பனை மரத்துல வச்சு அப்படியே ராவு செத்த பயல.
ஓயோ முக்கியமா எங்க ஆயா முக்கியமான்னு கேக்குற. எனக்கு வந்து ஓயோ தான் முக்கியம்.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
பாருங்களேன், ஓயோ முக்கியமா இல்லாட்டா ஆயா முக்கியமா கேட்டதுக்கு ஆயாவை கழட்டி விட்டுட்டு ஓயோக்கு இன்னொரு ஆயாவை கூட்டு போறான். இதுக்கு நீ கழட்டி விட்ட ஆயாவை பெட்டரு.
குடிப்பேடா. நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க, இல்ல நான் கூட நான் அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
ஓஹோ, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில சாதனா ஆண்டிக்கே பாட்டு ரெடி பண்ணிட்டானுங்க போல.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டை.
ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, இந்த சாதனா ஆண்டிக்கிட்ட அப்படி என்ன இருக்கு? நம்ம பசங்க ஒரே சாதனா ஆண்டி சாதனா ஆண்டி சாதனா ஆண்டின்னு சாதனா ஆண்டி பின்னாடியே சுத்துறானுங்க.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில.
உன்னை இப்ப நான் பலாருன்னு அறிவேன், மூடின்னு வாங்கிக்கணும்.
தர்மத்துக்கு எதிராக தீய சக்திங்க மேடம்.
ஏய் நீ அட்ரி செல்லம்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எவ்வளோங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.
நம்ம ப்ரோவை பார்க்கும்போது பாவமா இருக்கு. எனக்கு அவரை தனியாக ட்ரோல் பண்ண கூட மனசே வரல.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு அதான் கடவுள்.
நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும்.
ஒன்னு சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ சார். பீடி இழுத்தா புகை வரும் சார், ஆனா புகை இழுத்தா பீடி வராது சார்.
இதுக்கு பேர் தான் கப்புள் கோல் போல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எந்த ஏரியாவில் செயின் நகை அறுத்துட்டு இருக்காங்கன்னு தெரில.
இருக்காதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.